அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு இந்த பதிவில் சென்ற வாரம் வரலட்சுமி பூஜை என்று எங்க வீட்டு வரலட்சுமி தேவிக்கு நான் மிக எளிமையாக செய்த பூஜையை பார்க்கலாம். முதலில் வரலட்சுமி தேவியை அமர வைப்பதற்காக ஒரு மனை தயார் செய்து வைத்திருந்தேன். அந்த மனையில் மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிடித்தமான தாமரை மலர் வரைந்து அதன் மேல் ஒரு தாமரை வடிவ பீடம் வைத்து அதில் கலசம் வைத்து தாயாரை அலங்காரம் செய்து வைப்பதற்காக தயார் செய்து வைத்திருக்கிறேன். இந்த வருடம் தாயாருக்கு சிவப்பு நிற புடவையால் அலங்காரம் செய்து வைத்திருக்கின்றேன். மிக எளிமையான அலங்காரம் தான். முகம் கஜலட்சுமி முகம் வைத்திருக்கின்றேன். இரண்டு பக்கமும் யானை இருப்பது போன்ற ஒரு அமைப்பிலான கஜலட்சுமி முகம் வைத்து அலங்காரம் செய்திருக்கின்றேன். தாம்பூலம் கொடுப்பதற்கு தேவையான வளையல், மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கயிறு எல்லாமே வாங்கி தயார் செய்து வைத்திருக்கிறேன். இந்த வருடம் புதிதாக வெள்ளியில் அம்மன் முகமும் அதனை வைப்பதற்கு ஒரு சின்ன கலசமும் வாங்கியிருக்கின்றேன். இந்த அம்மனை நான் வியாழக்கிழமை இரவே அலங்காரம் செய்து வைத்து விட்டேன். வெள்ளிக்கிழமை அதிகாலை நேரத்தில் வாசலில் மஞ்சள் கலந்து பச்சரிசி மாவில் கோலம் போட்டு மங்களகரமாக வெள்ளிக்கிழமையை துவக்கியாச்சு. வெள்ளிக்கிழமை காலை ஆறு முதல் ஏழு மணி வரை சுக்கிர ஓரை. அந்த நேரத்தில் தான் கலசம் வைப்பது வழக்கம். எனவே வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணிக்குள் கலசத்தில் அம்மன் முகம் வைத்து அலங்காரம் செய்து அதனையும் வழிபாட்டிற்கு தயார்படுத்தி வைத்து விட்டேன். வெற்றிலை, பாக்கு, தேங்காய், பழம், தாம்பூலம் தருவதற்காக வாங்கி வைத்திருந்த பொருட்கள் எல்லாவற்றையும் தாயாருக்கு முன்னால் வைத்து பூஜைக்கு தயார் செய்தாச்சு. அடுத்ததாக தீபம் ஏற்றி வைத்திருந்தேன். மூன்று படிக்கட்டு மாதிரி செய்து அதில் ஒன்பது தீபங்கள் ஏற்றி வைத்திருந்தேன். தாயாருக்கு சாற்றுவதற்கு தேவையான மஞ்சள் கயிறு, அதில் மஞ்சள் கொம்பும் ஜாதி பூவும் வைத்து அதனையும் கட்டி எடுத்து வைத்து விட்டேன். அடுத்ததாக நோன்பு கயிறு, ஒன்பது முடிச்சுகள் போட்ட நோன்பு கயிறையும் தயார் பண்ணியாச்சு. தாயாருக்கு அர்ச்சனை செய்வதற்காக ரோஜாப்பூ, ஜாதிப்பூ, மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, இதோடு இன்னும் சில பூக்களும் எடுத்து வைத்திருந்தேன். எல்லாவற்றையும் பூஜை செய்வதற்கு தயாராக எடுத்து வைத்து விட்டேன். அடுத்ததாக நைவேத்தியம். நைவேத்தியத்திற்கு கேசரி, உளுந்து வடை, வெண்பொங்கல், கொழுக்கட்டை செய்து அதனையும் தாயாருக்கு படைப்பதற்காக எடுத்து வைத்திருக்கிறேன். எந்த பூஜை பண்ணாலும் நம்ம முதல்ல விநாயகருக்கு சிம்பிளாக ஒரு பூஜை பண்ணுவோம். அதே போல தான் அன்றைக்கும் விநாயகருக்கு பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறமா தாயாருக்கு அஷ்டோத்திர சத நாமாவளி சொல்லி மலர்களால் அர்ச்சனை செய்து தூப தீபம் காட்டி கற்பூர ஆரத்தி எடுத்து ரொம்ப எளிமையாக பூஜையை முடிச்சாச்சு. நோன்பு கயிறையும் கையில் கட்டிட்டேன். என்னுடைய பூஜை அறையில் எப்பவும் நான் வைத்து பூஜை செய்யக்கூடிய மகாலட்சுமி தாயாரை யானை மேலே அம்பாரி மாதிரி வைத்து அதில் உட்கார வச்சிருக்கிறேன். அன்றைக்கு சாயங்காலம் சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து தாயாருக்கு குங்குமத்தால் அர்ச்சனை செய்து சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுத்து ரொம்ப ரொம்ப எளிமையாக வரலட்சுமி பூஜையை செய்தேன். வருடத்திற்கு ஒரு முறை வருகின்ற இந்த நாளுக்காக நாம் தாயாரை அலங்காரம் செய்வதற்காக பார்த்து பார்த்து ஒவ்வொரு பொருளாக வாங்கி அலங்காரம் செய்து நமக்கு பிடித்த மாதிரி அலங்காரம் செய்து அழகுபடுத்தி நைவேத்தியங்கள் செய்து வைத்து மனதார வழிபடும் பொழுது அது கிடைக்கின்ற மகிழ்ச்சி நிச்சயமாக இந்த பூஜையை செய்கின்றவர்களுக்குத்தான் தெரியும். இந்த பூஜையை எந்த அளவிற்கு நாம் பார்த்து பார்த்து தாயாருக்கு செய்கின்றோமோ, ஈடுபாட்டுடன் பூஜை செய்கின்றோமோ, நம்பிக்கையோடு விரதம் இருக்கின்றோமோ, அந்த அளவிற்கு தாயாரும் நமக்கு அவருடைய அருளை தந்து நம்மை எல்லா வகையிலும் வழிநடத்துவார்.
மீண்டும்.
அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை இதனை சிந்திப்போம். நன்றி.